சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருக்குடை நன்னிராட்டு குடமுழுக்கின் பொழுது வழங்கப்படுகின்ற கலசத்தை என்ன செய்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, கலசத்தில் உள்ள நீரை நமது இல்லத்தை சுற்றிலும் தெளித்து வரலாம். நாம் குளிக்கக்கூடிய நீரிலும் கலந்து குளித்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கலசத்தில் உள்ள முக்கண் கொண்ட தேங்காயை நாம் சமையலுக்கு பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கலசத்தில் உள்ள மா இலைகளை நமது இல்லத்தில் உள்ள வாசப்படிக்கு மேல் சொருகி வைக்கலாம் அல்லது வாசலில் தோரணம் கட்டுவதற்காக கட்டி வைத்திருக்கின்ற கயிற்றிலும் மாட்டி வைக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அந்த kalayam ஏதேனும் நமது வழிபாட்டிற்காக பிரயோகப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களினுடைய மனதில் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இது போன்ற திருக்குடை நன்னிராட்டு விழாவின் பொழுது ஒரு சில ஆலயங்களில் இது போன்ற kalayam விற்பனை செய்கின்றார்களே, ஆக அதை வாங்கலாமா அல்லது தவிர்த்து விடலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அவ்வாறு விற்பனை செய்தால் அதை வாங்குவதும் வாங்காமல் தவிர்த்து விடுவதும் அடியார்களினுடைய விருப்பத்தை பொறுத்தே அமைகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு சில ஆலயங்களில் ஆலயத்தினுடைய மேம்பாட்டிற்காகவோ அல்லது ஆலயத்தினுடைய திருப்பணிக்காகவும் இது போன்ற kalayam திருக்குடை நன்னிராட்டு விழாவின் பொழுது விற்பனை செய்வார்கள். ஆக விற்பனை செய்யக்கூடிய அடியார்களினுடைய நோக்கத்தை அறிந்து அதை வாங்கலாமா கூடாதா என்பதையும் அடியார்கள் சிந்தித்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.